முக்கிய குறிப்பு: இந்நிகழ்ச்சியில் வாழை பெண்ணை பற்றிய தெளிவான விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் எந்த ஒரு ஊடகங்களிலும் சொல்லாத ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் சொற்களை கையாண்டு காண்பிக்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை விளக்கவே தவிர ஆபாசத்தை வெளிப்படுத்த அல்ல. நேயர்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த காணொளியை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் மட்டும் இந்த காணொளியை பார்த்தால் போதாது, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். ஏனென்றால் இந்த வாழை பெண்ணின் தொகுப்பினை இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலும், ஏன் இதுவரை பலருக்கும் தெரியாத பல சூட்சும ரகசியங்களை இந்நிகழ்ச்சியில் நாங்கள் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் இந்நிகழ்ச்சி பலரையும் சென்றடையும். ஒரு எலி நிமிடத்திற்கு 25 முறை சுவாசிக்கின்றது. அது அதிகபட்சமாக 2.5 ஆண்டுகள் வாழ்கின்றது. முயல் ஒரு நிமிடத்திற்கு 20 முறை சுவாசிக்கின்றது. அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் வாழ்கின்றது. ஆமை 4 நிமிடத்திற்கு ஒரு முறைதான் சுவாசிக்கின்றது. அதனுடைய ஆயுட்காலம் சுமார் 500 ஆண்டுகளாக இருக்கின்றது. யானை நிமிடத்திற்கு 4 முறை மட்டுமே சுவாசிக்கிறது. ஆனால் அவ்வளவு பெரிய உடம்பை வைத்துக் கொண்டு நீண்ட நாட்கள் வாழ்கின்றது. அதே போல் முதலையானது நிமிடத்திற்கு ஒரு முறை மட்டுமே சுவாசிக்கிறது. அதுவும் பல ஆண்டு காலம் வாழ்கின்றது. இப்படி ஒவ்வொரு விலங்குகளாக சித்தர்கள் கணக்கிட்டு சுவாசத்தை குறைத்து மூச்சு விட்டோம் என்றால் ஆயுட்காலம் அதிகமாகும் என்ற சூட்சுமத்தை நந்தீஸ்வரர், திருமூலர், அகத்தியர் காலங்களிலேயே கண்டுபிடித்துள்ளார்கள். கற்பனை செய்து கொள்ளுங்கள். காற்றானது கார்பரேட்டருக்குள் செல்லும் பொழுது உள்ளே இருக்கும் பெட்ரோலுடன் காற்றும் சம விகிதத்தில் சேரும் பொழுது இன்ஜினுக்குள் செல்லும்படி அழுத்தம் ஏற்பட்டு காற்றின் சுழற்சியானது நெருப்பை சுற்றி வளைக்கும் போது நெருப்பானது மேலே ஒரே நேர்கோட்டில் செல்லக்கூடும் என்ற வார்த்தையை சூட்சுமமாக வைத்து, உதாரணமாக ஆதி காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள் நெருப்பிற்கும் காற்றுக்கும் உருவம் கொடுத்துள்ளார்கள். முக்கோண வடிவில் இருப்பதை நெருப்பாகவும், முக்கோண வடிவத்தில் இருந்து பாதையாக செல்வதை காற்றாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதையே இன்றைய வேதியியலிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வாழை பெண்ணை பார்க்க பூஜை செய்தால் பார்த்துவிட முடியுமா என்று பலரும் யோசிப்பீர்கள். ஆனால் இந்த இடத்தில் சிவனின் உதவி வேண்டும். எப்படி என்றால், சிவலிங்கத்தை பலரும் தவறான எண்ணத்தில் யோசிக்கிறார்கள். அதாவது மேலே இருக்கும் பானத்தை ஆணுறுப்பு என்றும் கீழே இடத்தை பெண்ணுறுப்பு என்றும் அருவருக்கத்தக்க வகையில் எவற்றுடன் எவற்றை ஒப்பிட்டு காண்பது என்பது சாதாரண மனிதர்கள் மூளைக்கு எட்டவே இல்லை. பிறப்புறுப்புகளால் வருவது காமம் என்றால் அந்த காமத்தை வெறுத்து ஒதுக்கி சிவலிங்கத்தை வழிபட்டு சித்தி பெற வேண்டும் என்பதற்காக சித்தர்கள் சிவனை தேடி உள்ளார்கள். அப்படி இருக்க பிறப்புறுப்புகளை சின்னமாக வைத்து சிவலிங்கத்தை அவர்கள் வழிபட்டு இருப்பார்களா என்று சற்று நீங்களே யோசித்துதான் பாருங்களேன். திருமூலர், அகத்தியர், நந்தீஸ்வரர் தொடங்கி ராஜராஜ சோழன் காலத்தில் வரைக்கும் சிவலிங்கத்தின் தத்துவத்தை புரிந்து கொண்டு மதிப்பு மரியாதை கொடுத்து வணங்கி வந்துள்ளார்கள். அதன் பின்னர் முகலாயர்கள் படையெடுப்பின் போது சிவலிங்கத்தை உடைத்து உள்ளார்கள். பின்னர் பௌத்த மதம் உள்ளே நுழைந்துள்ளது. ஆனால் பலன் ஏதும் இல்லை. அதன் பின்னர் ஆங்கிலேயர்கள் நம்மை சுமார் 300 வருட காலங்கள் ஆட்சி செய்ததன் விளைவாக சிவலிங்கத்தின் தத்துவத்தை தவறாக பரப்பியுள்ளார்கள். அகத்தியர் வாழ்ந்த காலம் 4000 வருடங்கள் தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் 4000 வருடங்களாக அகத்தியர் தவறான உருவத்தை தான் வணங்கி கொண்டிருந்தாரா, அல்லது அதன் பின்னர் வந்த மற்ற சித்தர்களும் தவறாக தான் நினைத்து வணங்கி உள்ளார்களா? இல்லவே இல்லை. நாம் தான் இந்த உண்மையை அறியாமல் சிவலிங்க தத்துவத்தை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலிருந்து சற்றே கூர்ந்து கவனிக்கவும். சிவலிங்கம் என்றால் உண்மையான விளக்கமும் அதனுடைய தத்துவத்தையும் முதல் முதலாக சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் தெரியப்படுத்துகின்றோம். ஆன்மீகத்தில் இருக்கும் அனைத்து நேயர்களும் உற்று கவனிக்கவும். சரி, வாழைப்பெண் என்று ஆரம்பத்தில் பெயரை உச்சரித்தீர்களே, அதை பற்றி சொல்லாமல் சிவலிங்கத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே என்றுதானே பலரும் யோசிப்பீர்கள். ஆரம்பம் தெளிவாக தெரிந்தால்தான் முடிவும் சுலபமாக இருக்கும். எடுத்த உடனே பலரும் வாழைப்பெண்ணின் ஆசிர்வாதம் கிடைக்க ஓடுகிறார்கள். ஆனால் அதற்கு 18 சித்தர்கள் எவ்வாறு தியானித்தார்கள், எவ்வாறு பூஜை செய்தார்கள், எப்படி வாழைப்பெண்ணை தரிசனம் செய்தார்கள் என்று தெரிந்து கொண்டால்தான் வாழைப்பெண்ணை பற்றி சுலபமாக புரியக்கூடும். வாழை பெண்ணுக்கும் சிவனுக்கும் என்ன சம்பந்தம் என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள்.
வாலை பெண்ணை காண வேண்டும் என்றால் சிவனின் உதவி கண்டிப்பாக தேவை. எப்படி என்றால் Siva என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் சி என்றால் நெருப்பையும் வா என்றால் காற்றையும் குறிப்பதாகும். அதாவது காற்றை கொண்டு நெருப்பை கையாள்வது. சிவசிவா என்றால் வாசி வாசி என்று அர்த்தமாகும். அதாவது வாசி யோகத்தை நாம் வாசிக்க வேண்டும். வாசிக்க வேண்டுமென்றால் சுவாசிக்க வேண்டும் என்று அர்த்தமாகும். இதையே சித்தர்கள் உருவமாக கொடுத்து சிவலிங்கமாக வழிபட்டு உள்ளார்கள். உதாரணமாக ஆதி காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள் நெருப்பிற்கும் காற்றுக்கும் உருவம் கொடுத்துள்ளார்கள். முக்கோண வடிவில் இருப்பதை நெருப்பாகவும், முக்கோண வடிவத்திலிருந்து பாதையாக செல்வதை காற்றாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதையே இன்றைய வேதியியலிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நேராக இருக்கும் பானமானது நெருப்பை குறிப்பதாகும். அதை சுற்றி வட்டமாக இருப்பது காற்றை குறிப்பதாகும். காற்றின் சுழற்சியானது நெருப்பை சுற்றி வளைக்கும் போது நெருப்பானது மேலே ஒரே நேர்கோட்டில் செல்லக்கூடும். இதையே சித்தர்கள் வாசி என்ற வார்த்தையை சூட்சுமமாக வைத்து Siva என்று சொல்கிறார்கள்.
சரி, நீங்கள் சொல்வது போல் காற்றை கொண்டு நெருப்பை கையாளுவது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் குறியீடுகளில் முக்கோண வடிவில் உள்ளதே, ஆனால் சிவலிங்க பானத்தில் மேற்பகுதி அவ்வாறு இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். இதில்தான் மிகப்பெரிய சூட்சுமம் ஒன்று மறைமுகமாக சித்தர்கள் வைத்துள்ளார்கள். அதாவது நெருப்பானது கொழுந்துவிட்டு எரிந்தால் தலை சூடாகி மண்டை வெடித்துவிடும். காற்றும் நெருப்பும் சமமான விகிதத்தில் இருந்தால் மட்டுமே குண்டலினி சக்தியை பெற முடியும். இதையே மறைமுகமாக சித்தர்கள் என்ன உணர்த்துகிறார்கள் என்றால், சிவலிங்கத்திற்கு மேலே சிறிய குடுவை போல் அமைத்து அதில் சொட்டு சொட்டாக நீர் விழுவது போல் செய்திருப்பார்கள். எதற்கு என்றால், கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் சொட்டு சொட்டாக நீர் விழுந்தால் நெருப்பானது கொழுந்துவிட்டு எரியாது. இதையே நாம் இன்றைய கோவில்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வள்ளலார் அவர்கள் ஜோதி வடிவில் இறைவனை காணலாம் என்று கூறி அதன்படியே ஜோதியில் கலந்தார். அதேபோல் பட்டினத்தார் காற்று வடிவில் இறைவனை உணரலாம் என்று காளஹஸ்தி கோவிலை நினைவூட்டுகின்றார். வாசி யோகத்தை கொண்டுதான் குண்டலினி சக்தியை மேலே ஏற்ற முடியும். இதையே சித்தர்கள் சூட்சுமமாக சிவ என்ற வார்த்தையை குறிப்பிட்டு அதற்குள் மறைமுகமாக மீண்டும் பிறவா நிலை அடைய, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழ வழிகாட்டி உள்ளார்கள். பஞ்சபூதங்களில் காற்றையும் நெருப்பையும் ஒன்றாக எதற்கு இணைத்திருக்கிறார்கள் என்றால், நாம் விடும் மூச்சு காற்றை கொண்டுதான் உடலில் உள்ள வெப்பம் சீராக இருக்கின்றது. இதையே சித்தர்கள் முறையாக கையாண்டு வாசி யோகம் என்று அதற்கு பெயரிட்டு அதை பயிற்சி செய்துள்ளார்கள்.
நாம் உயிருடன் இருக்கும் வரை சிவம் என்றும், உடம்பிலிருந்து வெப்பமும் காற்றும் வெளியே சென்று விட்டால் சவம் என்றும் கூறுவார்கள்.
யோகம் என்றால் சக்தி, உணர்வு நிலை ஆகியவை சாதாரணமாக வெளிநோக்கி பாய்வதை எதிர்ப்புறம் திருப்பும் ஓர் எளிய செயல்முறை ஆகும். நேரடியாக உணரும் ஓர் ஆற்றல் வாய்ந்த நிலையை தான் யோகம் என்று குறிப்பிடுகின்றோம்.
இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், நமது உடம்பில் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அதிகமான வெப்பம் இருந்தால் ஜுரத்தால் நாம் எழுந்திருக்க கூட முடியாமல் படுத்திருப்போம். அதுவே நன்றாக இருந்தோம் என்றால் எழுந்து நடக்கின்றோம். காரணம், உடலில் வெப்பம் அதிகமாகும் பொழுது மனிதர்களால் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. ஆகையால் மூச்சுக்காற்றை கொண்டுதான் நாம் உடம்பில் சூட்டை தணித்து கொண்டிருக்கிறோம். வாசி யோகத்தை நாம் பயிற்சி செய்யும் பொழுது எவ்வாறு செயல்படும் என்பதை நம்மால் உணர முடியும், தவிர அதை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் இன்றைய கலியுகத்தில் வாசி யோகத்தையும் குண்டலினியையும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு முக்கிய உபகாரணை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். அது என்னவென்றால், இரு சக்கர வாகனத்தில் முக்கியமானதாக சொல்லப்படும் கார்புரேட்டர். கார்புரேட்டருக்கும் வாசியோகத்துக்கும் என்ன சம்பந்தம் என்றுதானே நீங்கள் யோசிக்கிறீர்கள்? ஆம், சம்பந்தம் இருக்கின்றது. எப்படி என்றால், நாங்கள் சொல்வதை நீங்கள் சற்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். காற்றானது கார்புரேட்டருக்குள் செல்லும் பொழுது உள்ளே இருக்கும் பெட்ரோலுடன் காற்றும் சம விகிதத்தில் சேரும் பொழுது இன்ஜினுக்குள் செல்லும்படி அழுத்தம் ஏற்பட்டு நெருப்பை உருவாக்குகின்றது. இதன் மூலம்தான் இன்ஜின் ஸ்டார்ட் செய்ய முடிகிறது. இதில் பெட்ரோலை விந்துவாகவும் கற்பனை செய்து கொண்டால் எளிதாக வாசியோகம் நமக்கு புரிந்துவிடும். இதேதான் நாம் மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது உயிரணுவான விந்துவை மூச்சு காற்றை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழுப்பி துரியத்திற்கு வர செய்து குண்டலினி சக்தியை பெற உதவுகின்றது. வாசியோகத்தை செய்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கான உணவு கட்டுப்பாடுகளும் மூச்சு பயிற்சியும் உடல் கட்டுப்பாடும் இல்லறத்தில் இருந்தால் அதற்கு உண்டான கட்டுப்பாடு என எண்ணற்ற வரைமுறைகளை கொண்டதுதான் இந்த வாசியோகம். எப்படி மூச்சு பயிற்சி செய்தால் நோயில்லாமல் மரணமில்லா பெருவாழ்வோடு நீண்ட ஆயுளுடன் வாழ முடியும் என்று சித்தர்கள் கணித்துள்ளார்கள் என்றால் விலங்குகளை வைத்துதான். உதாரணமாக ஒரு எலி நிமிடத்திற்கு 25 முறை சுவாசிக்கின்றது. அது அதிகபட்சமாக 2.5 ஆண்டுகள் வாழ்கின்றது. முயல் ஒரு நிமிடத்திற்கு 20 முறை சுவாசிக்கின்றது. அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் வாழ்கின்றது. ஆமை 4 நிமிடத்திற்கு ஒரு முறைதான் சுவாசிக்கின்றது. அதனுடைய ஆயுட்காலம் சுமார் 500 ஆண்டுகளாக இருக்கின்றது. யானை நிமிடத்திற்கு 4 முறை மட்டுமே சுவாசிக்கிறது. ஆனால் அவ்வளவு பெரிய உடம்பை வைத்துக் கொண்டு நீண்ட நாட்கள் வாழ்கின்றது. அதே போல் முதலையானது நிமிடத்திற்கு ஒரு முறை மட்டுமே சுவாசிக்கிறது. அதுவும் பல ஆண்டு காலம் வாழ்கின்றது. இப்படி ஒவ்வொரு விலங்குகளாக சித்தர்கள் கணக்கிட்டு சுவாசத்தை குறைத்து மூச்சு விட்டோம் என்றால் ஆயுட்காலம் அதிகமாகும் என்ற சூட்சுமத்தை நந்தீஸ்வரர், திருமூலர், அகத்தியர் காலங்களிலேயே கண்டுபிடித்துள்ளார்கள். உள்ளம் பெறும் கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளற் பிரானார்க்கு வாய்க்கோ புறவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே. இப்பாடலில் திருமூலர் மறைமுகமாக என்ன குறிப்பிடுகிறார் என்றால், ஐம்புலன்களையும் அடக்கி வாசி யோகத்தை கையாண்டால் நெற்றிப் புருவத்தில் ஜோதி ஒளி எரியும் என்பதை மணி விளக்கு என்று மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். இதில் வாசி யோகத்தை சிவலிங்கம் என்றும் மனிதர்களுடைய ஆன்மாவை சிவனே என்றும் உரக்க சொல்கிறார். நமது உடம்பில் முன் சுழற்சியானது வாசி யோகத்தையும் பின் சுழற்சியானது குண்டலினி சக்தியையும் குறிப்பதாகும். உதாரணமாக மாதிரி ஒன்றை தயார் செய்து உங்களுக்காக காண்பிக்கின்றோம். இதைதான் முன்னோர்கள் மறைமுகமாக குறிப்பிட்டிருப்பார்கள். என்னவென்றால், சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையெனில் சிவம் இல்லை. இதற்கான அர்த்தத்தை சாதாரண மக்களிடம் கேட்டோம் என்றால், ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, பெண் இல்லை என்றால் ஆண் இல்லை என்றுதான் தத்துவத்தை சொல்லுவார்கள். ஆனால் உண்மையான அர்த்தம் வாசியோகம் இல்லை என்றால் குண்டலினி சக்தி மேலே எழும்பாது. வாசியோகத்தையும் குண்டலினி சக்தியையும் இரட்டை பிறவி என்றும் கூறலாம். வாசியோகத்தையும் குண்டலினியையும் எப்படி சித்தர்கள் ஒன்றாக்கி சித்தி நிலை பெற்றார்கள் என்றால், இல்லற பந்தம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் வம்ச விருத்திக்காக உயிர் அணுவை பயன்படுத்தி பெண்ணின் கர்ப்பப்பைக்குள் சென்றால் கரு உருவாகின்றது. அதை தடுத்து அந்த உயிரணுவை தன் உடம்புக்குள்ளேயே சிறிய மணி போல் திரட்டி இருக்க செய்தால் சாதாரண மனிதர்களையும் கடவுளாக மாற்றக்கூடியது. அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம் என்பதே சித்தர்களின் கருத்தாகும். தற்போது நாம் சித்தர்கள் சமாதியை அடைந்த இடத்தில் ஜீவ சமாதி என்று குறிப்பிட்டு வணங்கி கொண்டிருக்கின்றோம். ஜீவ சமாதிக்கு அர்த்தத்தை பலரிடம் கேட்போம் என்றால் ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய சிவனுக்கு சமமானவர்கள் சமாதிக்குள் ஜீவனோடு இருப்பதால் ஜீவ சமாதி என்றும் அர்த்தம் கூறுவார்கள். இதுவும் இந்த கலியுகத்தில் சரியாக தான் உள்ளது. உண்மை என்னவென்றால் அதற்கு பெயர் ஜீவ சமாதி அல்ல, சிவசமாதி. அதாவது வாசியோகம் மூலமாக குண்டலினி சக்தி பெற்றவர்கள் சமாதிக்குள் தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியே எழுந்து வரலாம் என்பதை மறைமுகமாக உணர்த்ததான் சமாதிக்கு மேல் சிவலிங்கத்தை வைத்துள்ளார்கள். ஜீவன் என்றால் உயிருடன் இருப்பது, சீவன் என்றால் உயிரை நிரந்தரமாக வைத்திருப்பது. ஆனால் காலப்போக்கில் ஜீவ சமாதி என்று பெயர் வந்துள்ளது. அதுவும் ஒரு வகையில் பொருத்தமாக தான் உள்ளது. ஆயினும் ஜி ஜா என்ற சமஸ்கிருத வார்த்தைகள் அக்காலத்தில் திருமூலர், அகத்தியர் தொடங்கி ஔவையார், மாணிக்கவாசகர் போன்றவர்களின் பாடலில் பார்த்தோம் என்றால் சமஸ்கிருத வார்த்தையை அவர்கள் உபயோகப்படுத்தி இருக்க மாட்டார்கள். கலியுகத்தில் சிவ சமாதியை ஜீவ சமாதி என்று மாற்றியுள்ளார்கள். எந்த ஒரு சித்தரும் மனிதர்களை இல்லறம் துறந்து துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறவில்லை. மாறாக அளவாக இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பதை சூட்சுமமாக தேனில் விழுந்த ஈயை போல மீண்டு வர முடியாமல் குடும்ப பந்தத்திலேயே சுழன்று கொண்டிருக்கிறோம் என்பதை 18 சித்தர்களும் பாடல்களின் மூலம் மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார்கள். இப்போது புரிகின்றதா எதற்காக நாம் சிவனை Siva என்று அழைக்கின்றோம்? இன்னும் சுலபமாக சொல்ல வேண்டுமென்றால் மனிதர்களுடைய ஆன்மாவின் மறு உருவமே சிவலிங்கத்தின் தத்துவமாகும். இதற்கு மேல் சிவலிங்கத்தை பற்றி யாராலும் இவ்வளவு தெளிவாக கூற முடியாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஐம்புலன்களையும் அடக்குவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. குறிப்பாக காமத்தை அடக்குவது முற்றிலும் இயலாத காரியம். இதில்தான் பலரும் தவறு செய்கிறார்கள். 7 சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னை மற்றும் துரியம் போன்ற 7 சக்கரங்களை நாம் செயல்படுத்த வேண்டுமென்றால் முக்கியமாக இந்த காமத்தை அடியோடு மறக்க வேண்டும்.
மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய முதல் சக்கரத்தை மனிதராக பிறந்த நாம் அனைவரும் சுலபமாக கடந்து விடலாம். எப்படி என்றால், கோவிலுக்கு போகிறோம், இறைவனை வழிபடுகின்றோம், ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் உள்ளது என்றெல்லாம் பலரும் கூறுவார்கள் அல்லவா? இவற்றையெல்லாம் மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய முதல் சக்கரத்தை குறிப்பதாகும். அதை எளிதில் கடந்து விடலாம். ஆனால் இரண்டாவது சக்கரம் என்று சொல்லக்கூடிய சுவாதிஷ்டானத்தை கடப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதாவது மூலாதாரத்தில் இருக்கும் உயிரணுவை சிறிய மணி போல் கட்டி மூச்சு காற்று கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழுப்பி குண்டலினி சக்தியை துரியத்திற்கு வர செய்வதே வாசி யோகத்திற்கு மிக முக்கிய பங்கு ஆகும்.